உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? சுகமா இருக்கீங்களா? நான் ஏன் ஒரு ஒரு வாட்டி இதைத்தான் கேட்குறேன்? ஏன்னு கேட்டா, காசு பணத்தோட இருக்கீங்களான்னு கேட்பேன், இல்லம்பிங்க. சில பேர் இருக்கு ஆனா பதுக்கி வச்சிருக்கேன்பீங்க. ஏன் எல்லாத்தையும் விட ஆரோக்கியமா இருக்கீங்களான்னு நான் கேட்கறது எதுக்கு தெரியுமா? அதுக்கு தானே பொண்ணு தாயி. உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு என்னெல்லாம் சொல்லலாமோ அந்த என்னெல்லாம் சொல்லலாமோ அதெல்லாத்தையும் தான் நான் செஞ்சு காட்ட போறேன் இன்னைக்கு. அன்னைக்கு ஆறுமுகம் வந்தான்ல, அவனுக்கு மூல நோய் வரும் போல இருக்குன்னு சொன்னான். அவன் ஆண்டாளு, அவன் சம்சாரம் வந்தா சொன்னேன், நான் பிடிகருணை எப்படி மசியல் செய்யறதுன்னு சொல்லித்தாரேன்னுட்டு. பிடிகருணை இந்த ஊர்ல என்ன தெரியுமா செய்யறாங்க? கருணக்கிழங்குன்னா அம்மா ஊர் சேனக்கிழங்க கொண்டு வந்து காட்டுறாங்க. இது கருணக்கிழங்கு இல்லடா, pidi karunai. இது ஏன் தெரியுமா? ஒரு பிடிக்குள்ள அடங்கணும். இது பாருங்க, பிடிச்சிடலாம். அது பிடிக்க முடியாதது, இட்ட தண்டிக்கு இருக்கும். சேனக்கிழங்க போய் கருணைக்கிழங்குங்கிறாங்க. கருணை இங்கேயும் இருக்கணும். எந்த கருணைன்னு கரெக்டா புரியணும். நான் சொல்ற கருணை வேற. சரிங்க, இந்த கருணக்கிழங்கு மசியல் செய்யறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்றேன். கருணக்கிழங்கு வேணும். அத வாங்கின அன்னைக்கே சமைக்க கூடாது. இதை வாங்கி ஒரு 4 நாளைக்கு நீங்க போட்டுட்டீங்கன்னாக்க, இந்த வெங்காயம் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வைப்பீங்கல்ல, அந்த மாதிரி அதை போட்டு வச்சிட்டீங்கன்னா இந்த தோல் சுருங்கிக்கும். அந்த 4 நாள்ல தோல் சுருங்கிக்கும். அப்பதான் அது வந்து அவ்வளவா நாக்க அரிக்காது. இந்த தோல் கெட்டியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் கருணக்கிழங்கு மசியல் சாப்பிட்டுட்டு இருக்கணும். ஏன்னா நாக்குக்கு கை கையெல்லாம் பிடுங்கி விட்டுரும். அது கொஞ்சம் ஒரு 4 நாளைக்கு அதை ஆற போடணும். ஆக மொத்தம் வயசானவங்க எவ்வளவு முக்கியங்கிறத பாருங்க. இதுவும் 4 நாள் வயசு ஆகணும். கருணக்கிழங்கு, துவரம்பருப்பு, நல்லெண்ணெய், தேங்காய், முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இம்புட்டு வெல்லம், இம்புட்டு இல்லை இம்புட்டூண்டு வெல்லம், உப்பு, கடுகு, பெருங்காயம், மிளகா வத்த, பச்சை மிளகா, இஞ்சி, மஞ்சாத்தூள், உளுத்தம்பருப்பு. ஆக மொத்தம் இப்படி எல்லாத்தையும் சொல்லிவிட்டேன். என்ன இந்த இப்படி ஒரு ஐயா முன்னால ஒரே சட்டி பானையா வச்சுக்கிட்டு அதுல தண்ணி ஊத்திக்கிட்டாரு. அப்புறம் என்னமோ ஒரு கரண்டியை வச்சுக்கிட்டு டுன் டுன் அப்படியெல்லாம் தட்டி காட்டினாரு. அவர்கிட்ட கேட்டேன், எதுக்கு ஐயா இம்புட்டு வச்சிருக்கீங்கன்னு. நீ பாட்டு கேட்கறல்ல, நான் இதுலயே பாட்டு வாசிப்பேன்னாரு. எனக்கு அந்த நினப்பு வருது. நான் பாருங்க எவ்வளவு வச்சிருக்கேன், கடைசியில கரண்டியை வச்சுதான் தட்டிக்கிட்டு கிடக்கணும். இப்ப இந்த கருணக்கிழங்க நல்லா மசிச்சு வேக வச்சு மசிக்கணும். இந்த மசிக்கிறதுக்கு மத்து வச்சு மசிக்கலாம். அன்னைக்கு யாரோ ஒரு அம்மா சொன்னாங்களே, முள்ளுக்கரண்டியை வச்சு மசிக்கலான்னு. நாங்கெல்லாம் அப்படி செய்ய மாட்டோம். அழகா அவிச்சு அதை மட்டும் புளி ஊற்றி வேக வைப்போம். ஏன் தெரியுமா? கையெல்லாம் அரிச்சுப்பிடும். இதை தோலை உரிச்சிட்டு அதை அப்படியே கையால் மசிப்போம். இப்போ நான் அப்படித்தான் செய்ய போகிறேன். துவரம்பருப்பு வேக வச்சு வச்சிருக்கேன். பாக்கி எல்லாம் போட்டு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அடுப்பே அடுப்பே வா அருகில் வா. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிற போது இங்கே அடுப்பு இருக்க வேண்டாம்னு தள்ளி வச்சுருந்தேன். இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன். எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். முத்து பேச்சி, கருணைக்கிழங்குதே கொண்டா. இந்த கருணைக்கிழங்க நல்லா வேக வச்சாச்சு. பிடி கருணைன்னு கேளுங்க, சேனக்கிழங்கு வேற இது வேற, அதை புரிஞ்சுக்கிடுங்க நீங்க. இப்ப இத மசிக்கணும். கரண்டியால மசிக்கிறதா கையால மசிக்கிறதா? இதுவா இதுவா? இருங்க, கையாலேயே மசி. எல்லாம் நீங்க விளையாடி இருப்பீங்கல்ல, நீ நீட்டிட்டு இதுவா அதுவான்னுட்டு பாஸா ஃபெயிலான்னு கேட்போம் நாங்க. ஆனா உண்மையில ரெண்டு கையும் பாஸ் தான் சொல்லுவோம். இதை சொன்னாலும் சொல்லுவோம், அதை சொன்னாலும் சொல்லுவோம். இதெல்லாம் எங்க காலத்துல டைம் பாஸ். நீங்க சொல்றீங்கல்ல, டைம் பாஸ். என்னதான் மத்தையும் கித்தையும் வச்சு மசிச்சா இப்படி மசியுமா? நான் எப்போதும் விளையாட்டா சொல்லுவேன்ல, ஆட்டுக்கல்ல ஆட்டும்போது அத்தைய நினைச்சுக்க, மாமியால நினைச்சுக்க, அம்மிக்கல்ல அரைக்கிற போது ஓர்படியால நினைச்சுக்கன்னுட்டு. ஏன்னா அவ்வளவு வேகமா கோபமா அரைப்பாங்களாம். இதா அமெரிக்கால கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க என்னை வர சொல்லி. இப்படி சமையல்லாம் செய்யறேன்ல, அத்தா இங்க வந்து சமையங்கிறாங்க. போனாலும் போவேன், எனக்கு என்ன யோகம் இருக்கோ பார்ப்போம். சரி, இப்போ இந்த கருணக்கிழங்கு மசியல் முக்கியமா இது எதுக்கு? மூல நோய் வராமல் தடுக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அது உடம்புக்கு குளிர்ச்சி. இப்போ அடுப்பை மூட்டிட்டு சட்டி காயவும் இங்க இருந்த ஸ்பூனுங்க பாருங்க நான் எப்படி செய்யறேன்னுட்டு. நல்லெண்ணெய இப்படி ஊத்தி இதுக்கு நல்லா பெருங்காயம் போடணும். பெருங்காயத்தை போட்டு அது பொரியவும் அப்பா அப்பெல்லாம் சமைச்சா 8 வீட்டுக்கு அடி அப்பால மணக்கும் அப்படிம்பாங்க. இப்ப நம்ம வீட்டு சமையல் உள்ளேயே வாசம் வரமாட்டேங்குது. ஏன்னா பொருள் எல்லாம் அப்படி வெடிக்குதா? ஏன் அவசரத்துக்கு நீ வெடிப்பியா? இந்த இஞ்சி, இஞ்சி தோல் விஷம் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சோம்பேறித்தனமா அப்படியே போட்டுறாதீங்க. எப்ப இஞ்சி பயன்படுத்தினாலும் தோலை எடுத்துடணும். இந்த இஞ்சிய சுண்ணாம்பு தண்ணியில ஊற போட்டு அப்புறம் எடுத்து அதை காய வச்சு தோலியை எடுத்து அதுதான் சுக்கு. இஞ்சி காஞ்சா சுக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லை இல்லை, அதுக்கு பெரிய சாங்கியம் எல்லாம் இருக்கு. இரு வாரேன், நல்லா காரமாவே செஞ்சு தாரேன். ஒரு மிளகாயும் போட்டு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி கடுகு வெடிச்ச சத்தம் இம்புட்டு உண்டு. இந்த இஞ்சி படபடாங்குது பாருங்க. இதுல இந்த கருணைக்கிழங்க வேற என்ன கத்துக்கிட்டீங்களோ இல்லையோ, எதுவா இருந்தாலும் கடைசியில கொஞ்சம் தண்ணிய ஊத்தியாச்சும் கழுவி இப்படி எல்லாம் வேலை செஞ்சாங்க அப்பதான் அடிக்கும். என்ன கருணைக்கிழங்கு மசியல் வந்து நல்லா மஞ்ச மசேல்னு இருக்கும் நீங்களே, அதுக்கு என்ன போடணும்? வாரேன். நீங்கெல்லாம் பாக்குறீங்கன்ட்டு தான் அதை அப்படி ஒரு துண்டை வச்சு துடைக்கிறேன். எங்க வீட்டெல்லாம் சமைக்கும்போது தான் இந்த அம்பிட்டுதான் மஞ்சத்தூள். நான் சொன்ன மாதிரி வந்துருச்சா பாத்தீங்களா? மஞ்சள் கலரு. இதுல இம்புட்டூண்டு வெல்லம். அது எதுக்குன்னு கேட்டா இப்ப போட போறோம் பாருங்க. இந்த உப்பை சரி கட்டிடும். என்ன மாதிரி ஒரு தாராள மனசுக்காரி உப்பை போட்டு அப்படிங்கிறதுக்குள்ள வேக வச்ச துவரம்பருப்பு கொஞ்சம் உண்டை நான் செஞ்சுட்டா. இவ்வளவு வேண்டாம், பரவாயில்ல, பிள்ளைங்களுக்கு நல்லது தானே, புரத சத்து.
இப்ப இந்த கடுகு போட்ட போதே உளுத்தம்பருப்பை போட்டிருக்கலாம். அது என்ன ஆகும் தெரியுமா? இப்படி கொதிக்கும் போது உளுத்தம்பருப்பு நமக்கு நமக்குன்னு ஆயிடும். கரமுறன்னு இருந்தாதான் நல்லா இருக்கும். கடைசியில வறுத்து போட்டுக்கலாம். நான் சொன்னேன் பாத்தீங்களா, அதை வேக வைக்கும் போதே கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊத்திட்டீங்கன்னா கையை அரிக்காது. எனக்கு ஒரு இல்லையா, நான் இப்ப இதுல பிசைஞ்சேனே, கையெல்லாம் அரிக்கவே இல்லை. எப்ப கையை அரிச்சதோ அதுக்கு ஒரு கதை சொல்றாங்கப்பா. நீங்க ஏதாச்சும் ஒரு ஆபீஸ்ல போய் ஒரு மாதிரி கையை அரிக்குதுன்னு சொன்னா லஞ்சம் கொடுக்கணும்னு அர்த்தமா? அது எனக்கு தெரியாதப்பா. ஒரு தூரம் இப்படித்தான் ஒரு வீடு பதிவு பண்ண போயிருந்தாங்க. அங்க இருந்த ஆள் ரொம்ப கையை அரிக்குது கையை அரிக்குது, என்னையான்னு தனியா கூட்டுக்கிட்டு போய் எங்க ஐயா கிட்ட சொல்றான், நீங்க ஏதாச்சும் லஞ்சம் கொடுக்கணும்னு அர்த்தம், அதை புட்டு புட்டா சொல்லுவாங்கன்னாங்க. ஆக மொத்தம் கருணக்கிழங்கு சாப்பிட்டா கையரிச்சுதுன்னா யாரு லஞ்சம் கொடுக்கறது? சொல்றேன் ஒரு பேச்சுக்குதேன். இப்போ இதை அடுப்பை அணைத்து கொண்டு, அடுப்பை அணைத்துக்கிட்டு இல்ல, அடுப்பை அணைச்சிட்டு, சரி ஆட்டுக்கல்ல அரைக்கும் போதுதான் மாமியால நினைச்சுக்கோ ஓர்படியா. இப்ப இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா புழியணுமே, அதுக்கு யார நினைச்சுக்கிறது? அம்மா. யாரான வேண்டாதவங்கள நினைச்சுப்போமோ? பய புள்ள உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டேன் போங்க. இப்ப கருணக்கிழங்கு மசியல் முக்கால் ரெடி ஆயிடுச்சு. இனிமேதான் இதுக்கு அலங்காரமே. வழக்கம் போல உப்பு சரியா இருக்கு. எப்படி சொல்றேன்னா நானும் எங்க அப்பத்தா மாதிரிதான். கருணக்கிழங்கு மசியல் ரெடி. துவரம் பருப்பு கூட நல்லா மைய அது வேக வைக்கணும். பரவாயில்ல, இது சுமாரா நல்லா வெந்திருக்கு சொல்றேன். அப்புறம் சட்டியில எண்ணெய் ஊத்தி இப்ப செய்யறது தான் சிங்கிநாதம். சிங்கிநாதம்னா என்ன தெரியுமா? ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு அப்புறமா ஒரு அலங்காரம் செய்யறது தான். நல்லெண்ணெயில எங்கேயோ ஒரு சொட்டு தண்ணி இருந்திருக்கு, அது படபடாங்குது. இதை நம்ம முதல்லயே கடுகோடையே போட்டிருக்கலாம். ஆனா அது மெத்துன்னு ஆயிடும், அப்ப நல்லா இருக்காது.
கடுகு வெடிச்சா அது ஒரு அழகா சத்தம். உளுத்தம்பருப்பு லேசா செவக்கும் போது முந்திரி பருப்பு. எப்போதும் முந்திரி பருப்பெல்லாம் போட மாட்டாங்க. வீட்டுக்கு யாராச்சும் விருந்தாளி வராங்கன்னா, கருணக்கிழங்கு மசியல் செஞ்சாங்கன்னா எங்க வீட்டுல முந்திரி பருப்பெல்லாம் போடுவாங்க. அவங்க நினைச்சுக்கிடுவாங்க போல, தினம் இவங்க வீட்டுல முந்திரி பருப்பா சாப்பிடுவாங்கன்னு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. விளையாட்டுக்கு சொல்லுவாங்க, வெறும் இலையில சாப்பிட்டுட்டு இம்பிட்டு விளக்கெண்ணெயை ஊற்றி இலைய தடவி வாசல்ல கொண்டு போய் போடுவாங்களாம். ஏன்னு கேட்டா நெய்யில சாப்பிட்ருக்காங்கன்னு நினைப்பாங்களாம். மற்றவங்களுக்காக நாம வாழறோம். சவக்குதா? இப்ப இதுல தேங்காயை நல்லா செவக்க வறுத்து, எப்போதுமே தேங்காய் வறுக்கும் போது முதல்ல போடுற பொருளெல்லாம் போட்டு தேங்காயை கடைசியில தான் போடணும். ஏன்னா அது முதல்லயே செவந்துருச்சுன்னா மற்ற பொருள் செவக்காது. இப்ப இதை எடுத்து இந்த மசியல்ல போட்டு இந்த கரண்டி சத்தம் அம்புட்டு நல்லா இருக்கு. இந்த நிறம் அழகு, கருணக்கிழங்கு மசியல்ல இந்த நிறம் அழகு. இதுக்கு மேல பச்சை கொத்தமல்லியை எடுத்து நல்லா கிள்ளி, பரவாயில்ல நம்ம ஊர் சமையல் எல்லாத்துலயும் யாரையாச்சும் நினைச்சுக்க சொல்றாங்கல்ல, இடிக்கும் போது அவங்கள நினைச்சுக்கோ, இப்ப கிள்ளும் போது யாரை நினைக்கிறதுன்னு தெரியல எனக்கு. வேற ஒன்னும் வேண்டாம், இம்பிட்டு சுடுசோறு இந்த கருணக்கிழங்கு மசியல் இருந்தா போதும், நான் அம்புட்டையும் சாப்பிட்டுடுவேன். அவ்வளோ நல்லா அமைஞ்சிருக்கு இன்னைக்கு. இப்ப நான் இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு? கருணக்கிழங்கு மசியல். இது எதுக்கு? மூல நோய் வராம இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கு மாசத்துக்கு 2 வாட்டி இந்த மாதிரி நீங்க செய்யணும். எப்போதும் முந்திரி பருப்பெல்லாம் போட வேண்டாம். நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லித்தரேன். அதுல நீங்க இதெல்லாம் ஞாபகம் இல்லைன்னா கூட எழுதி வச்சுக்கிடுங்க. இப்பதான் நீங்க பதிவு பண்ணிக்கலாம்ல. இல்லாட்டி அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க, யூடியூப்ல இருக்குதான், அங்க போய் நீங்க பார்க்கலாம். சரிங்களா? பார்த்துட்டு இந்த கருணக்கிழங்கு மசியல் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லணும். நீங்க எல்லாரும் எல்லா நாள்லயும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். கும்பிட்டுக்கிறீங்க.